Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் மோனிகா நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில ஆரோக்கியம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கான விளக்கம் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஓகே, ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இந்த கண் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு ரொம்ப காமனா எல்லார்கிட்டயுமே பார்க்க முடியுது. நம்ம இப்போ நிறைய மொபைல்ஸ் யூஸ் பண்றோம், லேப்டாப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து யூஸ் பண்றதுனால இந்த கண் சார்ந்த பிரச்சனைகள் இன்னைக்கு பரவலா எல்லார்கிட்டயும் வர்றதை நம்ம பார்க்க முடியும். இதை தவிர்க்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு? அது அவாய்ட் பண்றது மட்டும்தான் அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஸோ இது இல்லாம வேற என்ன மாதிரியான விஷயங்கள், ஏன்னா அதெல்லாம் இல்லாம இன்னைக்கு நம்மளால வாழவே முடியாதுன்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ இது இல்லாம நம்ம எப்படி எல்லாம் இதை பாத்துக்கலாம் மேம்?
ஐ ப்ராப்ளம், கண்ணு வந்து கண் பார்வை வந்து பாதிக்கப்படுது, இல்ல கண்ணுல வந்து நிறைய ப்ராப்ளம், கண் வறட்சி ஆகுதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் கண்ணுல அதிகமா நீர் வடிஞ்சிட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம்
பார்வை குறைபாடு இருக்கு.
ம்
இந்த மாதிரியான கண் சார்ந்த ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே வந்து ஒரு மோஸ்ட் ஆஃப் the reason வந்து நம்ம யூஸ் பண்றக்கூடிய அந்த மொபைல்ஸ், லேப்டாப்ஸ், அந்த மாதிரி ஸ்க்ரீன் டைம்ஸ் அதிகமா இருக்கிறது most of the reason.
ம்
So அதோட சேர்ந்து நம்ம லைஃப் ஸ்டைல்ல கண்ணுக்கான சில ஃபாலோ பண்ண வேண்டிய சில டிப்ஸே நம்ம வந்து சரியா ஃபாலோ பண்றது இல்ல.
ம்
ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா, கண்ணை நம்ம வந்து ஒரு பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படின்னாலே வந்து நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் நல்லா வச்சுக்கணும்.
ம் ம்
நம்ம வந்து இன்டர்னல் ஆர்கன்ஸ்ல ஏதாவது ப்ராப்ளம்னாலுமே நம்ம கண்ணில தான் ரிஃப்ளெக்ட் ஆக ஆரம்பிக்கும்.
ம்
ஒரு லிவர்ல ப்ராப்ளமா அது நம்ம கண்ணில தான் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு ரீனல்ல ஒரு ப்ராப்ளமா அது நம்ம கண்ணில தான் தெரியும்.
ம் ம்
ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு மஞ்சக்காமலை வருது. ஸோ மஞ்சக்காமலை வருதுன்றது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம்? ஐஸ்ல வந்து ஒரு மஞ்சள் கலர்ல வந்து எல்லோ டிஸ்கலரேஷன் வருது, அதை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கிறோம்.
கண்
ஸோ ஐல வந்து ஒரு ரெட்னஸ் வர ஆரம்பிக்குதுன்னா ஸோ ரீனல்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு, இல்ல ஐயை சுத்தி வந்து ஒரு வீக்கமா இருக்கு, அது ஒரு வீக்கம் வருதுன்னா ஒரு கிட்னில ஒரு ப்ராப்ளம் இருக்கு, ஹார்ட்ல வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கு, கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கு, அதுதான் உங்க கண்ணுல வந்து தெரிய ஆரம்பிக்குது.
ம் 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 ம்
ஸோ ஃபர்ஸ்ட் உங்க கண்ணுல என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து கேட்டகரைஸ் பண்ணிக்கணும்.
ம்
உள்ள வந்து பார்வையில தான் ப்ராப்ளம் இருக்கா, இல்ல அவுட்டர் அதோட அப்பியரன்ஸ்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்றத வச்சுக்கணும்.
ம்
வச்சுட்டு ஃபர்ஸ்ட் நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஹெல்த்தியா வச்சுக்கணும். அது ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு டயட், ஹெல்த்தியான டயட், கண்ணுக்கு சத்து கொடுக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ப்ராப்பர் டயட் வந்து நம்ம எடுத்துக்க ஆரம்பிக்கணும்.
ஓகே, என்னெல்லாம் எடுக்கலாம் மேம்? கண்ணுக்கு ஹெல்த்தினா என்ன மாதிரியான விஷயங்கள் ஹெல்ப் பண்ணும்?
கண்ணுக்கு நம்ம ஹெல்த்தியா எடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து vitamin A rich food, vitamin A இருக்கக்கூடிய ஃபுட் எல்லாமே வந்து நம்ம கண்ணுக்கு எப்பவுமே பலன் கொடுக்கக்கூடியதுதான்.
ம் ம்
ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா வந்து கேரட்டா இருக்கட்டும், கீரை வகைகளா இருக்கட்டும், இல்ல நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தா அந்த ஃபிஷ் வெரைட்டிஸ் எல்லாமே, இது எல்லாமே வந்து உங்களுக்கு விட்டமின் ஏ வந்து அதிகமா இருக்கிறது.
ம் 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 ம்
ஸோ விட்டமின் ஏ நம்ம எந்த அளவு கொடுக்குறோமோ அந்த அளவு அதுல இருக்கக்கூடிய அந்த ரெட்டினால்ஸ் அது எல்லாமே என்ன ஆகும்னா நம்ம கண்ணோட அந்த பார்வை திறனுக்கும் சரி, கண்ணோட அந்த ஒரு க்ளோனஸ்க்கு, அதோட அந்த நரம்பு ஐஸோட அந்த நர்வஸ் சிஸ்டம் எல்லாத்தையுமே பூஸ்டப் பண்றதுக்கு விட்டமின் ஏ நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ம் ம்.
ஸோ அது மட்டும் இல்லாம அந்த விட்டமின் ஏவை சப்போர்ட் பண்ற மாதிரி vitamin C rich food, iron rich food, இது எல்லாமே நம்ம வந்து கம்பைண்டா எடுத்துக்கணும். ஸோ விட்டமின் சி ரிச்னா வந்து நமக்கு தெரியும், நம்ம வந்து அந்த புளிப்பா இருக்கக்கூடிய சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் எல்லாமே நமக்கு விட்டமின் சிக்குள்ள தான் வரும்.
ம். ம். ம்.
ஆரஞ்சு, ஸ்வீட் லைமா சாத்துக்குடியா இருக்கட்டும், லெமனா இருக்கட்டும், ஆம்லா, முக்கியமா நம்ம நெல்லிக்காய்.
ம். ம். ம்.
டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றது நம்ம கண்ணுக்கு அதை விட ஒரு சிறந்த மருந்தே கிடையாது. முழு நெல்லிக்காவா நம்ம வந்து தினமும் ஒரு நெல்லிக்கான்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுவே நம்ம கண்ணுக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்ட் மாதிரி அது.
ஆ.
ஸோ அதை நம்ம டெய்லி நம்ம டயட்ல எடுத்துக்கலாம்.
இது ஜூஸா குடிக்கலாமா மேம்?
ஃபர்ஸ்ட் வந்து நான் என்னோட இன்ஸ்டா வீடியோஸ்ல நிறைய சொல்லியிருப்பேன், எப்பயுமே ஒரு விஷயத்த ஒரு ஃப்ரூட்டையோ இல்ல ஒரு வெஜிடபிள்ஸோ நீங்க எடுக்கிறத அதோட ஃபார்ம்ல அப்படியே எடுத்துக்கிறது தான் நமக்கு எப்பயுமே நல்லது.
ம்.
ஒரு ஃப்ரூட்டை வந்து ஒரு ஜூஸா நீங்க மாத்தும் போது அதுல இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் அண்ட் ஃபைபர்ஸ் நீங்க அதுலயே கரைச்சு தூக்கி போட்டுடுறீங்க.
ம். ம்.
போட்டுட்டு வெறும் நீங்க அதை எடுத்துக்கிறது என்ன பண்ணணும்னா உங்களுக்கு ஒரு ஹைட்ரேஷனுக்கு மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுது. நீங்க அதுல இருந்து டேரக்டா உங்களுக்கு எனக்கு விட்டமின் ஏ வேணும், எனக்கு வந்து ஒரு ஸ்கின் க்ளோ வேணும் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா அந்த கண்டென்ட் அதுல இருக்காது.
ம்.
ஸோ அதனால ஒரு நெல்லிக்காவை அதை நீங்க கடிச்சு சாப்பிடும் போதே உங்க வாயிலிருந்தே அதோட வந்து டைஜஷன் ஸ்டார்ட் ஆகி அங்கிருந்தே அந்த ஒரு அப்சார்ப்ஷன் வந்து நமக்கு நடக்க ஆரம்பிச்சிரும்.
ஓகே, அப்போ ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் ஜூஸஸா எடுத்துக்கும் போது அதோட வேல்யூ நமக்கு கிடைக்காதா மேம்?
நம்ம எடுத்துக்கிற வேல்யூஸோட 50 to 60% of values குறைஞ்சிடும். நமக்கு கிடைக்கக்கூடியது ஒரு 30 to 40% values தான் நீங்க ஜூஸா எடுக்கும் போது கிடைக்குது.
ம்.
ஸோ அதனால ஃப்ரூட்ஸை எப்பயுமே ரா ஃப்ரூட்டா அப்படியே கடிச்சு மென்னு சாப்பிட்றது மூலமா தான் அதோட அந்த 100% நமக்கு வந்து அதோட நியூட்ரிஷன் வந்து நம்ம உடம்புல வந்து அப்சார்ப்ஷன் இருக்கும்.
ம். நியூட்ரிஷன். ஓகே, ஸோ ஹெல்தியான ஃபுட்டு சொன்னீங்க கண்ணுக்கு. இப்போ நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்ணு வந்து ட்ரை ஆகும். அந்த ட்ரைனஸ்க்கான காரணம் என்ன மேம்?
ட்ரைனஸ்க்கு வந்து மேஜர் ரீசன் வந்து நம்ம அந்த ஸ்க்ரீன்ஸ் அதிகமாக யூஸ் பண்றது, அதிகமான ரேடியேஷன் எக்ஸ்போஷர், ஈவன் வந்து மொபைல் ஸ்க்ரீன்ஸ் மாதிரி சன் எக்ஸ்போஷர், அந்த மாதிரியான அதிகமான சன் எக்ஸ்போஷர்ஸ் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான ரேடியேஷன் எக்ஸ்போஷர் இருக்கிறவங்களுக்கும் தான் அந்த ட்ரைனஸ் வந்து அதிகமாக ஃபார்ம் ஆகுது.
ம். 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 ம்.
ஃபர்ஸ்ட் ட்ரைனஸ் வந்து நம்ம ஆனா அந்த எக்ஸ்போஷர் நம்ம ரொம்ப குறைக்க முடியாது, வேற வழியே இல்லை.
ம்.
நான் வந்து வேலைக்கு போய் தான் ஆகணும், ஒரு மணி நேரம் நான் பைக் டிராவல் பண்ணி தான் என்னோட ஆஃபீஸ் நான் ரீச் பண்ண முடியும், அங்க போய் சிஸ்டம்ல தான் என்னால் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னா சரி ஓகே, அதை பண்றதுக்கு முன்னாடி நமக்கு அதுக்கான சில ப்ரிவென்ஷன்ஸ் வந்து நம்ம பண்ணிக்கணும்.
ம். ம். ம்.
ஸோ ட்ரைனஸை நம்ம குறைக்கணும்னா கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது நம்ம வந்து சின்ன வயசுல இருந்து நமக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயத்த நம்ம மறந்துட்டோம்.
ம்.
எண்ணெய் குளியல்னு சொல்றது, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க.
ம்.
இதை வந்து நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம பெரியவங்க வீட்டுல வந்து அம்மா அப்பா தாத்தா அந்த மாதிரி எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது.
ம். ம்.
அதை நம்ம ரொம்ப நெக்லெக்ட் பண்ணி விட்டுறோம்.
ம்.
பட் ஆனா ஒரு எண்ணெய் குளியல்ன்றது உங்க கண்ணுக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணுதுன்றது உங்களுக்கு தெரியாது. ஸோ இப்போ நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க ஒரு 1 மந்த் அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து தெரியும்.
ம்.
வாரத்துல ஒரு 2 நாள் நீங்க அதுக்கு ஸ்பெசிஃபிக்கா எந்த ஆயிலும் தேட வேண்டாம், வீட்டுல இருக்கக்கூடிய நல்ல எண்ணெய்.
ம். ம். ம்.
சோ நல்ல எண்ணெய்ன்றதுனாலதான் அந்த எண்ணெய்க்கு வந்து நல்ல எண்ணெய்னே பேர் வச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா அது எள்ளுல இருந்து இருக்கக்கூடிய எண்ணெய், ஆனா அதுக்கு பேரை வந்து நல்லெண்ணெய்னு வச்சிருப்பாங்க.
ம்.
சோ எல்லா ஏஜ் குரூப்ஸும் அதை யூஸ் பண்ணிக்கலாம், எந்த பாடி கான்ஸ்டியூண்டோ அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த நல்லெண்ணெய் தேய்ச்சி ஒரு 1/4 மணி நேரம் நம்ம வந்து தலையில வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹாட் வாட்டர்ல பாத். சம்மர் டைம்ல ஹாட் பாத் எடுக்கலாமா அப்படின்னா எப்பயுமே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா வெந்நீர்ல தான் குளிக்கணும், ஹாட் வாட்டர்ல தான் நம்ம பாத் பண்ணிக்கணும்.
ம். ஏன் மேம் அப்படி?
நம்ம உடம்புல வந்து ஒரு சூடு குறையணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த சூடு குறையிறதுக்கு இன்ஸ்டன்டா நீங்க ஒரு வந்து குளிர்ச்சியான நீங்க வாட்டரை வந்து மேல வந்து நம்ம ஊத்தும் போது என்ன ஆகும், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூடு வந்து வெளியில போகாம அது இன்னும் உடம்புல அப்படியே தங்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ம்.
நம்ம ஒரு ஹாட் வாட்டர் பாத்னு எடுக்கும் போது வெந்நீர் நம்ம உடம்புல படும்போதுதான் உள்ள இருக்கக்கூடிய அந்த சூடை வந்து அது வெளியில கொண்டு வருது. சித்தர்கள் கொடுத்திருப்பாங்க, எண்ணெய் பெரின் வெந்நீரில் குளிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு கோட்டே கொடுத்திருப்பாங்க.
ம்.
எப்ப நீங்க என்ன உடம்புல எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாலும் வெந்நீர் தேய்ச்சி தான் குளிக்கணும், வெந்நீர்ல தான் குளிக்கணும்.
ம். ம்.
குளிச்சீங்கன்னா தான் உங்க உடம்பு, நம்ம அதை எடுத்துக்கிறதே ஹீட் குறையணும் அப்படின்றதுக்காக தான்.
ம்.
அது குறையணும்னா வெந்நீர்ல குளிச்சா மட்டும்தான் அது குறையும். ஸோ அதனால ஹாட் வாட்டர்ல குளிச்சிட்டீங்கன்னா அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு ரொம்ப ஹெவி ஃபுட் எடுத்துக்காம பகல்ல தூங்காம இந்த மாதிரியான சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா அது வந்து நம்ம கண்ணுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சி வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிக்கும்.
ஓகே. ம். ம். ம்.
வாரத்துல ஒரு 2 நாளாவது அதுக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும், பண்ணி அதை ரெகுலரா பண்ணணும்.
ஓகே. ஸோ எண்ணெய் குளியல் ரொம்ப முக்கியமான விஷயம். அது நீங்க சொன்ன மாதிரி இப்ப நிறைய பேர் பண்றதும் இல்ல, மறந்து போயிட்டோம். தீபாவளிக்கு மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தோம், அதுவும் இப்ப கம்மியாயிடுச்சு.
ஆமா.
ஸோ இந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கணும் அப்படிங்கும்போது எவ்வளவு எண்ணெய் மேம் வைக்கிறோம்? ஏன்னா இப்பெல்லாம் வந்து கொஞ்சமா எண்ணெய், இப்ப தீபாவளிக்கெல்லாம் கூட நம்ம அவ்வளவுதான் யூஸ் பண்றோம். ஆக்சுவலி இந்த எண்ணெய் தேய்த்து குளியல் அப்படிங்கும்போது எவ்வளவு எண்ணெய் நம்ம தலையில வைக்கணும்?
எண்ணெய் தேய்க்கிறது அப்படின்றது வந்து நம்ம தலையில ஆரம்பிச்சு கால் வரைக்குமே அந்த எண்ணெய் தேய்க்கிறது தான் ரொம்ப நல்லது.
தலை மட்டும் கிடையாது.
தலை மட்டும் கிடையாது, எண்ணெய் தேய்க்கிறது சும்மா தலையில உச்சந்தலையில கொஞ்சமா தேய்ச்சிட்டு ஒரு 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 அரை ஸ்பூன் ஆயில் எடுத்து ஒரு ஒரு ஃபார்மாலிட்டிக்காக பண்ணிக்கிறது, அது பண்றது வேஸ்ட்.
ஓகே. ஃபார்முலா. ஓகே.
தலையில ஃபுல்லா வச்சுட்டு நம்ம கண்ணுல, அதாவது வந்து நம்ம உடம்புல வந்து மொத்தம் நவத்வாரங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
சோ அது எல்லாருக்குமே தெரியும்.
ம். ம்.
நவத்வாரத்திலே அந்த எண்ணெய் வந்து படணும். படுற அளவுக்கு நம்ம வச்சோம்னாதான் ஒவ்வொரு துவாரங்கள் வழியா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த சூடு வந்து நமக்கு வெளியில போக ஆரம்பிக்கும்.
ம்.
சோ இதுல நிறைய இப்ப ரிசர்ச் பேப்பர்ஸுமே வந்திருக்கு. நம்ம ஆயில் பாத்தோட பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றது நிறைய ரிசர்ச் ஆர்டிகல்ஸுமே இருக்கு.
ம்.
ஓகே, ஸோ அதனால நம்மளோட நவத்வாரங்களே எண்ணெய் படுற மாதிரி தலையிலிருந்து கால் வரைக்கும் நம்ம ஆயில் தேய்ச்சி குளிச்சோம்னாதான் நமக்கு அதோட ஃபுல் பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.
ஓகே. ம். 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 ஓகே. சோ இந்த உடல் சூடு குறைக்கிறதுல முக்கியமான இடம் வந்து எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சு குளிச்சா நிறைய பேருக்கு சளி பிடிக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுக்கான காரணம் என்ன? இது எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? நிஜமாவே எண்ணெய் தேய்ச்சு குளிக்கிறதுனால தான் சளி பிடிக்குதா மேம்?
நான் சொன்ன மெத்தட் தாண்டி நீங்க மாத்தி குளிச்சீங்கன்னா கண்டிப்பா சளி பிடிக்கும்.
ஓகே.
எண்ணெய் தேய்ச்சுன்னா ஆயில் பாத் எடுத்துட்டு ஹாட் வாட்டர்ல நம்ம பாத் பண்ணிட்டு அன்னைக்கு ஃபுல்லாவே வந்து பகல்ல தூங்கக்கூடாது.
ம். ம்.
அதிகமான மந்தத்தன்மை உள்ள உணவுகள், அதாவது நான்வெஜ்ஜோ ஈவன் தயிர் கூட நமக்கு அன்னைக்கு மந்தமா தான் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரியான ஹெவி ஃபுட்ஸ் எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டு இந்த ஒரு ரூலை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம கண்டிப்பா அந்த சளி பிடிக்காது.
ம். ம்.
எண்ணெய்ன்றது ரேண்டமா ஏதோ ஒரு ஆயில தேய்ச்சி குளிக்கிறது கிடையாது. நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வச்சு நீங்க சுடுதண்ணியில குளிச்சீங்கன்னா அதனால யாருக்கும் சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. 99% கிடையாது. அது குளிச்சுட்டு ப்ராப்பரா சன் ட்ரை பண்ணணும். நான் தலை குளிச்சுட்டு ஹேர் சரியா ட்ரை பண்ணாம சில பேர் வந்து நிறைய அந்த ஹோம் மேக்கர்ஸ் பண்ற நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து நம்மளோட இல்லத்தரசிகள் நிறைய பண்றது அதுதான்.
<laughs>
தலை குளிச்சுட்டு அதை காய வைக்க மாட்டாங்க, அடுத்தடுத்து ஒர்க்குன்னு சொல்லி அதை வந்து அப்படியே ட்ரை பண்ணாமே இருக்கும்,
ஃபுல் டே அப்படியே இருக்கும்.
அது நமக்கு உள்ள போய் நீர் கோக்க ஆரம்பிக்கும், சைனசைட்டிஸ் மாதிரியான ப்ராப்ளம், தும்மல் வர ஆரம்பிக்கும், தலைபாரம் வர ஆரம்பிக்கும். இது எல்லாமே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சதுனால கிடையாது, நீங்க அதுக்கப்புறமா அதை கரெக்டா ஃபாலோ பண்ணாததுனால வருது. சோ ப்ராப்பரா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது கண்டிப்பா சளி பிடிக்கிறது, இந்த சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வராது.
சோ பொதுவாவே இன்னைக்கு பாடி ஹீட் அப்படின்னு சொல்லும்போது பாதாம் பிசின் வந்து அதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, உடல் சூட தணிக்கிறதுக்கு. அது உண்மைதானா மேம்? இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
கண்டிப்பா பிசின் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் வந்து அதுல குளிர்ச்சி தன்மை தான், கூலண்ட் ஆக்டிவிட்டிஸ் வந்து அது இருக்கும். அது நம்ம ப்ராப்பரா வந்து நைட்டு நல்லா சோக் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து நட்ஸ் எல்லாம் எப்படி நம்ம சோக் பண்ணி வச்சு நைட்டு ஃபுல்லா ஊற வச்சுட்டு மார்னிங் எடுத்துக்கிறோமோ அந்த மாதிரி அதையுமே நைட்ல வந்து தண்ணியில ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்ல எடுக்கும்போது அது நம்ம இருக்கக்கூடிய அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த மந்த தீ, நம்மளோட அந்த பசி தீயை வந்து அது வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். அது கண்ட்ரோல் பண்ணும்போது பாடி வந்து நமக்கு கூலண்ட் ஆக ஆரம்பிக்கும். நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்போ நிறைய பேர் வந்து எங்களுக்கு அல்சர் ப்ராப்ளம் இருக்கு, இல்ல வேற ஏதாவது இஷ்யூஸ் இருக்கு, சோ இல்ல எங்களுக்கு வந்து கோல்டு பாடி, சோ நாங்க பாதாம் பிசின் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. சோ அவங்க எடுத்துக்கிறதுனால ஏதாவது பிரச்சனை இருக்கா மேம்?
டிப்ஸ் சொல்றோம்னா அந்த டிப்ஸ் வந்து ஜென்ரலா இருக்கிறவங்க நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் மேஜரா ஒரு ப்ராப்ளம் இருக்கு எனக்கு, இந்த ப்ராப்ளமோட நான் எடுத்துக்கணும்னா நீங்க அப்ப வந்து உங்களோட பாடி கண்டிஷனுக்கு ஏத்த மாதிரி எடுத்துக்கிறதுக்கான டிப்ஸ் வேணும்னா நீங்க வந்து ஒரு பிசிஷியன்ட்ட ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து நிறைய பேர் இந்த சுகருக்கு டிப்ஸ் சொல்லுவாங்க, டயபெட்டிஸ்க்கு டிப்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது எல்லாருக்கும் எடுத்துக்க முடியாது. சுகர் சில பேருக்கு HbA1c 6 ஒருத்தவங்களுக்கு இருக்கும், 12 ஒருத்தவங்களுக்கு இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒரே டிப் வந்து ஒரே ஒர்க் அவுட் ஆகாது. அப்படின்றப்போ நம்ம ஒரு டிப் கொடுக்கறத அவங்களுக்கு வந்து பாடியில இவ்வளவு ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா அந்த ப்ராப்ளம்ஸை வந்து நம்ம ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைட் எஃபெக்ட்ஸ் இல்லாம இருக்கும்.
ஸோ ரிசல்ட்டும் கொஞ்சம் ஈஸியா கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து கண் சார்ந்த பிரச்சனை எவ்வளவு முக்கியமானது, இதை தவிர்க்கிறதுக்கு எண்ணெய் குளியல் எவ்வளவு உதவியா இருக்கும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி மேம்.
Thank you.